லைவ் அப்டேட்டு. லைவில் டெவிலுடைய குணத்தை வந்து ஏஞ்சல்ஸ்லாம் வந்து சொல்லணும், இந்த டெவில் வந்து எந்த மாதிரி குணம் கொண்டது அப்படிங்கிறது bigg boss வந்து சொல்ல சொன்னார் இல்லையா? அதில் சத்யா அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு ஆள் வந்து அவரே வந்து ஏஞ்சலாக இருக்க தகுதியே கிடையாது, அவர் தான் உண்மையான டெவிலே, அவர் தான் உண்மையான பேயே. ஆனால் அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து சூனிய கிழவன், அவன் வந்து எல்லாத்துக்கும் வந்து சூனியம் வச்சுக்கிட்டே இருப்பான், வாரம் வாரம் ஒவ்வொரு மாதிரி வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் வந்து சூனியம் வைப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னவன் அதோடு நிப்பாட்டிக்கலாமா சத்யா? அங்கே இருக்க ஆட்கள் போய் ஏஞ்சல்ஸ் நீங்களாம் இதை ஒத்துக்கிறீங்களா, ஏஞ்சல்ஸ் நீங்களாம் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முத்துக்குமரன் மேலே வந்து கக்குனார் சத்யா. ஏன்னா மற்றவங்களுக்குலாம் வந்து அருணுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டபக்கு டப்பா பொம்மை, அது வந்து ஒரு வார்த்தை கிடச்சிருச்சு, ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த பேய் வந்து அதை வச்சு அடிக்கும். அருணுக்கு எப்படி பாசிட்டிவாக சொல்கிறான் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து சூனிய கிளவி, அது வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்லி மஞ்சரிக்கு முத்துக்குமரனுக்கு மட்டும் நெகட்டிவ் பாயிண்ட்டு, மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பாயிண்ட்டாக வந்து சொல்கிறது. இந்த மாதிரி தர்சிகாலாம் ட்ரிகர் தான் பண்ணும். அதே மாதிரி வந்து ஜாக்லின் வந்து மதர் ஆஃப் பேய், அப்புறம் வந்து சௌந்தர்யா வந்து அலாரம் பேய் அப்படிங்கிற மாதிரி சொன்னவன் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் வந்து இதை மட்டும் முத்துக்குமரன் மட்டும் ஹைலைட் பண்ணி அவர் வந்து சூனிய கிழவன் சூனியை வந்து வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் ரயான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து முத்துக்குமரனை வந்து சொல்லிவிட்டு முத்துக்குமரன் வந்து தன்னை நல்லவனாக காட்டிக்கிறதுக்காக எதிரில் இருக்கவங்க கூட அழிச்சிட பேய். அடங்கப்பா, இந்த வார்த்தை தாண்டா நம்ம இந்த வீடியோ போட வச்சுச்சு. ரயானு புரியலையே, என்னது தன்னை நல்லவனாக காட்டிக்கிறதுக்கு எதிரில் இருக்கவங்கள அழிப்பானா? புரியலை, எப்படி அழிப்பார்? என்ன அந்த அளவுக்கு என்னையா முத்துக்குமரன் வந்து பண்ணிட்டாரு உனக்கு? நீ இந்த வீட்டில் ஒன்றும் பண்ணாமல் அந்த கோவா கேங்கில் வந்து ஒரு ஆளாக சேர்ந்துக்கிட்டு அப்படியே நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கிற நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே. இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்கிற அளவுக்கு ஒர்த்து இல்லை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.